கிண்டல் ரமணியின் பிறந்த நாள். ரமணி 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன். அவனை யாருக்கும் பிடிக்காது. ஏனென்றால் அவன் எல்லோரையும் கேலி செய்து அவர்களுக்கு புனைப்பெயர் வைப்பான். அனைத்து ஆசிரியர்களிடம் கெட்ட பெயர் சம்பாதித்துக் கொண்டதற்கு காரணமே ரமணியிடமிருந்த இந்த கேலி செய்யும் பழக்கம்தான். இதற்கு முக்கிய காரணமே பெற்றோரின் அளவுக்கதிகமான செல்வம்தான். கேட்டதையெல்லாம் வாங்கிக் கொடுத்தார்கள் அவனது பெற்றோர். ஆகையால் கவலையே தெரியாமல் வளர்ந்தான். அதனால் மற்றவர்களின் கவலையை பற்றி அறிந்து கொள்ள இயலாமலேயே போய்விட்டது. அன்று ஒரு மனிதர் பின்கட்டு குடுமியோடு நடந்து வந்து கொண்டிருந்தார். அவரை பார்த்து
ஏய் கொத்தமல்லி கட்டு, கொத்தமல்லி கட்டு, ஏய்.
என்று வேகமாக கூறி சிரிக்கத் தொடங்கினான். அவர் திடீரென திரும்பி இவனை பார்த்து நடந்து வரவும் ரமணியின் மனதில் பயம் பிடித்துக் கொண்டது. உடனே ஓடத் தொடங்கினான். ஒரு திருப்பத்தில் எதிரே வந்த சைக்கிளின் மீது மோதி கீழே விழுந்தான்.
அம்மா!
கண் விழித்துப் பார்த்தபோது வலது காலில் மிகப்பெரிய கட்டுடன் ஒரு மருத்துவமனையில் படுத்திருப்பது புரிந்தது. பக்கத்திலிருந்த அம்மாவை பார்த்தான். அம்மா மெதுவாக புன்னகைத்தபடி
ஒன்னும் ஆகலடா கண்ணா. சைக்கிள்ல வந்து வேகமா மோதுனதுனால கால்ல மட்டும் பலமா அடிபட்டிருக்கு. முன்ன போல நடக்கிறதுக்கு ஒரு மாசம் ஆகலன்னு டாக்டர் சொல்லிருக்காரு. மருந்தெல்லாம் எழுதி கொடுத்திருக்காரு. எல்லாம் சரியா போயிடும்டா கண்ணா, நீ கவலைப்படாத.
என்று கூறி ஆறுதல் படுத்தினாள். ரமணிக்கு மழுக்கென்று கண்ணீர் வழிந்தது.
ஐயோ, அப்படின்னா இனிமே என்னால பள்ளிக்கு போக முடியாதா? மத்த மாதிரி ஓடி ஆடி விளையாட முடியாதா?
இன்னும் ஒரு வாரம் ஓய்வெடுத்தாகணுமா, அப்புறம் பள்ளிக்கு போலாம். அதனால இதுக்கெல்லாம் நீ ஒன்னும் வருத்தப்படவே கூடாது தெரியுமா?
என்று கூறவும் கொஞ்சம் ஆறுதலாயிருந்தது. ஒரு வாரத்திற்குப் பிறகு ரமணி பள்ளிக்குப் போக ஆரம்பித்து விட்டான். முன்பு போல் அவனால் வேகமாக நடக்க முடியவில்லை. விந்தி விந்திதான் நடக்க முடிந்தது. திடீரென்று பக்கத்திலிருந்து கோரசாக பலரின் குரல் ஒலித்தது.
நொண்டி கழுத வந்ததா, நோவு நோவுன்னு சொன்னதா, பதுங்கி பதுங்கி வந்ததா, பள்ளத்துல விழுந்து அழுததா
என்று ஒரே குரலில் பாடி கைதட்டி சிரித்து மகிழ்ந்தனர். தன்னை தான் அவர்கள் கிண்டல் செய்கிறார்கள் என புரிந்தாலும் ஏதும் செய்ய முடியவில்லை அவனால். மனதில் வருத்தத்தோடும் கண்களில் கண்ணீரோடும் விந்தி விந்தி வலியை பொறுத்து கொண்டு மெதுவாக நடந்து கொண்டிருந்த அவன் நெஞ்சில் தான் மற்றவர்களை கேலி கிண்டல் செய்யும்போது அவர்களும் இப்படித்தானே வருத்தப்பட்டிருப்பார்கள் என்ற எண்ணம் திடீரென்று தோன்றியது. அவன் ஒரு முடிவுடன் நடந்து கொண்டிருந்தான். மறுநாள் ஆசிரியர் உள்பட அனைத்து மாணவர்களுக்கும் இனிப்பு வழங்கினான். மாணவர்கள் அனைவரும் ஆச்சரியமுடன் அவனை பார்த்தனர். என்ன ரமணி, இன்னைக்குதான் உனக்கு பிறந்த நாளா?
ஆமாம் டீச்சர்
என்றான் மகிழ்ச்சியுடன். புதிய ரமணியின் பிறந்த நாள் அன்றுதான் என்பதை அவனது சுருக்கமான பதில் நன்கு தெளிவாக்கியது.
நம்முடைய விளையாட்டு புத்தியால் மற்றவர் மனம் புண்படும்படி நடந்து கொள்ளக்கூடாது.